AssalamuAlaikum இணைய நண்பர்களே, இன்று நாம் ஒரு அதிர்ச்சி தரும் உண்மையை பற்றி பேசப் போகிறோம். ஒரு யூத ரப்பாய் நாம் தஜ்ஜால் என்று அழைக்கும் மனிதனை தங்கள் இரட்சகர் மசியாக, மெசியா காண்கிறார் என்பதை குறித்துதான். நமக்கு தஜ்ஜால் என்பது மிகப்பெரிய பரீட்சை, ஃபிட்னா. ஆனால் அவர்களுக்கு அவன் ஒரு நம்பிக்கையின் ஒளி. இந்த வீடியோவில் ஒரு வைரலான நேர்காணலில் ஒரு ரப்பாய் சொல்கிறார்,
Are you waiting for the Mashiach?
Yes, 100%. I'm waiting 42 years now, but who's counting, right? It's a long process, a slow process, but I will tell you this much. Right now, we're very close to the end of the whole, what they call the Gullus, the exile, and very soon the whole world is going to be packing up.
நான் என் வாழ்க்கை முழுவதும் தஜ்ஜாலின் வரவை எதிர்நோக்கி காத்திருந்தேன். இப்போது அவன் வரப்போகிறான், மிகவும் அருகில்தான். உலகம் முழுக்க ஊழலும் போர்களும் அதிகரிக்கும். ஜெருசலேமில் யூதர்களின் ஆட்சி வலுப்பெறும். மக்களின் விசுவாசம் குறைய ஆரம்பிக்கும். உலகம் ஒரு புதிய சமூக ஒழுங்கை விரும்பும். இவை அனைத்தும் நமது ஹதீஸ்களிலும் தஜ்ஜாலின் வரவிற்கு முன்னான அடையாளங்களாக கூறப்பட்டுள்ளது. ஜெருசலேமில் செய்யப்படும் தயார் பணிகள். யூதர்களும் ரப்பாய்களும் ஜெருசலேமில் சிறப்பு பிரார்த்தனைகளும் சடங்குகளும் நடத்துகிறார்கள், தஜ்ஜால் விரைவில் வரவேண்டும் என்பதற்காக. அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு பெரிய உலகளாவிய அழிவே இன்னும் மிச்சம் இருக்கிறது. ஒரு உலகப் போர், ஒரு பெரும் இயற்கை அழிவு அல்லது வானிலிருந்து வரும் அழிவுகள். அந்த நேரத்தில் உலகம் ஒரு இரட்சகரை தேடும். அப்போதுதான் தஜ்ஜால் ஒரு ராஜாவாக அறிமுகப்படுத்தப்படுவான். முஸ்லிம்களுக்கு எச்சரிக்கை, இது மிக ஆபத்தான தருணம். தஜ்ஜால் அறிவியலையும் விஞ்ஞான வளர்ச்சியையும் கொண்டு நம்மை ஏமாற்றுவான். ஆனால் ஈமான், குரான் மற்றும் சுன்னா மீது உறுதியுடன் நிற்கும் முஸ்லிம்கள் அவனை அடையாளம் காண முடியும். இஸ்ரேலின் நோக்கம், தஜ்ஜால் ஜெருசலேமிலிருந்து உலகை தொங்கிக்கப் போகிறான். அதற்காக இஸ்ரேல் மஸ்ஜிதுல் ஆக்சாவின் கீழ் சுரங்கங்களை தோண்டு புதிய கோவிலை கட்ட முயல்கிறது. அந்த கோவில் முடிந்தவுடன் தஜ்ஜாலின் வரவு அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்படும் என அவர்கள் நம்புகிறார்கள். தஜ்ஜால் எப்படி இருக்குவான்? தஜ்ஜால் ஒரு மதத் தலைவர் மட்டுமல்ல, சமூகத்துக்கும் அரசியலுக்கும் ஏற்ற ஒரு நவீன தலைவர் போலவும் வருவான். மேகத்திலிருந்து மழை வரவழைப்பான், பூமியிலிருந்து தங்கத்தை எழுப்புவான், நோயாளிகளுக்கு குணமளிப்பான், இறந்தவர்களை உயிர்ப்பிப்பான். இவை அனைத்தும் மக்களை வியக்கச் செய்து அவனிடம் ஈர்க்கும். தல்மூத் சொல்கிறது, தஜ்ஜால் வந்தவுடன் மூன்று முக்கிய மதங்களில் இரண்டு அழிகிறது. புதிய உலக மதம் உருவாகும், அதில் தஜ்ஜாலை பூஜிக்கப்படுவான். அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அந்த ரப்பாய் சொல்லுகிறார், யூதர்கள் தஜ்ஜாலுக்காக உலகத்தை தயார் செய்கிறார்கள். ஊடகங்கள், அரசியல், ஃபேஷன், கல்வி அனைத்தும் ஒரே நோக்கத்தில், முஸ்லிம்களை உண்மையிலிருந்து திசை திருப்ப. ஒரே உலக அரசாங்கம், ஒரே உலக பணம், ஒரே உலக கல்வி, இதுதான் அவர்கள் நோக்கம்.
நபி செமனோன் அவர்களின் எச்சரிக்கை. நபி உஸ்ஸனான் எச்சரித்தார். தஜ்ஜாலின் கையில் இருக்கும் சொர்க்கம் நரகம், நரகம்தான் உண்மையான ரட்சிப்பு. அவனிடம் ஏமாற்றும் பல திறன்கள் இருக்கும். அவனை நம்பாதவர்கள் மட்டுமே தப்புவார்கள். தஜ்ஜாலின் படை. தஜ்ஜால் வருவதற்காக ஒரு இளைஞர் படை தயார் செய்யப்படுகிறது. அவர்களுக்கு ரகசிய பயிற்சிகள், உயர் தொழில்நுட்பங்களும் மனக்கட்டுப்பாடும் கற்பிக்கப்படுகிறது. வானில் வரும் அடையாளம். அந்த ரப்பாய் கூறுகிறார், வானில் ஒரு பெரிய அடையாளம் வந்துவிட்டது. சிவப்பு நீர். நதிகள், எரிகள் சிவப்பாக மாறுவது இதன் ஒரு சின்னம். நாம் என்ன செய்ய வேண்டும்? முஸ்லிம்களே, நாம் என்ன செய்கிறோம்? நம் பள்ளிவாசல்கள் நிரம்புகிறதா? பிள்ளைகள் தீன் கற்றுக்கொள்கிறார்களா? அல்லது நாமும் தஜ்ஜாலின் வழியில் உள்ள மீடியாவிலும் ஃபேஷனிலும் முழுகுகிறோமா? விரட்டும் பகைவன் தயாராகிறான். நாம் இன்னும் தூக்கத்தில் இருக்கிறோமா? ஒரு விழிப்புணர்வு அழைப்பு நண்பர்களே. இந்த வீடியோ உங்கள் விழிகளை திறந்திருந்தால் அதை இங்கே நிறுத்தாதீர்கள். இந்த செய்தியை பகிருங்கள். இஸ்லாமியர்களுக்கு இது எட்ட வேண்டும். குரானை பிடித்துக் கொள்ளுங்கள். சுன்னாவை அறிவோம். நமது அடையாளத்தை பாதுகாப்போம். நேரம் மிகவும் குறைவாக இருக்கிறது. இது வெறும் வீடியோ அல்ல, இது ஒரு விழிப்புணர்வின் அழைப்பு. இருட்டில் வாழ வேண்டுமா அல்லது ஒளிக்கே செல்ல வேண்டுமா? அதை தீர்மானிப்பது நீங்கள்தான். இன்ஷா அல்லாஹ் புதிய வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்கள் குடும்பத்தையும் நண்பர்களையும் பாதுகாப்பீர்கள். அல்லாஹ் உங்களை பாதுகாக்கட்டும்.